கடக ராசியில பிறந்தவங்களுக்கு பாக்ய சனி மற்றும் விரய குருவோட தொடங்க போற 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாங்க. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா எங்க பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தெரியலையேன்னு ஒரு சிலர். டிவி, யூடியூப் ஓபன் பண்ணா 2026 அமோகமா இருக்கும், இப்படி முன்னேறுவீங்க அப்படி முன்னேறுவீங்கன்னு கேட்டு குழம்பி போற சில பேர். உண்மையிலேயே கடக ராசி எல்லா பிரச்சனையில இருந்தும் முழுசா வெளியில வந்தாச்சா அப்படின்னு கேட்டா பாதி கிணறு தான் தாண்டி இருக்கீங்க. இதுதான் இதற்கான பதில். 8ஆம் வீட்டை சனி காலி பண்ண உடனே ராகு 8ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வந்துட்டாரு. அவரை நம்ம கன்சிடர் பண்ணாம இருக்க முடியாது இல்லைங்களா? சனி துவஜ ராகு அப்படிங்கிறது தான் ஜோதிட மொழி. அதாவது ராகு சனியை போல செயல்படுவார் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். சனி, குரு, ராகு மற்றும் கேது உடைய நிலைகள் ஒரு வருஷத்துல எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் அந்த வருஷத்துடைய பலன்கள் இருக்குங்க. 2026ஆம் வருஷம் முழுக்க சனி பகவான் கடகராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானமான மீனராசியில இருக்க போறாருங்க. சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பெயர்ச்சி ஆவார்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். 2025 மார்ச்ல தான் சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அதனால 2026ல சனி பெயர்ச்சி கிடையாது. கடக ராசிக்கு 9ஆம் வீட்டுல இப்ப இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களை அதிகப்படுத்துவார். உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து கொண்டு ரெஸ்பான்சிபிள் பர்சனா உங்களை மாத்துவாரு. பணவரவு சிறப்பா இருக்கும். இருந்தாலும் செலவுகளும் அதுக்கேத்த மாதிரி அதிகரிக்கும். பகட்டான விஷயங்களுக்காக செலவு செய்ய தூண்டும். தேவையில்லாத அலைச்சல்களையும் சனி கொடுப்பாருங்க. பாக்யஸ்தானம் ஒருவருடைய அதிர்ஷ்டத்தையும் முயற்சி அதிகம் இல்லாம வாழக்கூடிய நிலையையும் குறிக்கக்கூடிய இடம். இங்க எதையும் தாமதப்படுத்தக்கூடிய தடை செய்யக்கூடிய சனி வருவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டல அப்படிங்கிற நிலைமையை தான் பல விஷயங்கள்ல கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். சனி உங்க ராசிக்கு 7, 8ஆம் அதிபதி. அவர் 9ஆம் வீட்டுக்கு கோச்சாரத்துல வர்றது நண்பர்கள், மனைவி, தொழில் கூட்டாளிகள் மூலமா உங்களுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கிடைக்கும். பல நாள் கடன்ல இருக்கிறவங்க படிப்படியா 2026ல கடன்ல இருந்து மீண்டு வருவீங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் விற்கப்படுவதால் கடன்ல பெரும் பகுதியை அடைக்க முடியும். வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கும் கடக ராசியினருக்கு செவ்வாய் திசை புத்தி அல்லது குரு திசை புத்திகள் 2026ல நடப்புல வந்தா வழக்குல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் பூசம் நட்சத்திரத்துல பிறந்த கடகராசியினருக்கு பாக்கிய சனி தொழில் வெற்றியையும் நிலையான முன்னேற்றத்தையும் 2026ல கொடுக்கும். இருந்தாலும் தந்தை, பெரியப்பா, பங்காளிகள், அண்ணன், தம்பி, தங்கைகள் இவர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட பெரிய வாய்ப்புள்ளது. சனியோட பார்வை 11ஆம் வீட்டுக்கும் 3ஆம் வீட்டுக்கும் விழறதுனால சகோதரர்களிடம் எப்பவுமே அனுசரிச்சு போக பாருங்க. உங்களது பிள்ளைகளிடம் பேசும்போது உங்க பிடிவாதம், ஈகோ இதையெல்லாம் வெளிக்காட்டாம பேசுங்க. 9ஆம் இட சனி சில நன்மைகளை செய்தாலும் கடக ராசியினரின் தந்தைக்கு ஏற்றத்தாழ்வுகள், உடல்நலக் கோளாறுகள் ஜூன் மாதம் வரை இருக்கதாங்க செய்யும். அடுத்து குருவுடைய நிலையை பார்க்கலாங்க. 2026 தொடங்கும் போது ராசிக்கு 12ஆம் வீட்டுல மிதுனத்துல குரு இருக்காரு. சுப செலவுகள், சுப கடன்கள் அதிகரிக்கும். ஆல்ரெடி சில பேர் பண விஷயத்துல மத்தவங்களுக்கு உதவி பண்ண போய் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருப்பீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க. பலருக்கு வெளிநாடு செல்ல சிறந்த வருடமா 2026 அமையுங்க. குரு ஆறாம் அதிபதியா வந்து 12ஆம் வீட்டுல மறையிற நிலையில உங்க ஜாதகப்படி நல்ல திசைகள் நடப்புல இருந்தா 12ஆம் வீட்டு குரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகள்னு நீங்க நினைச்சிட்டு இருந்ததே உங்களுக்கு நல்லதா செயல்பட்டு பெரிய லாபத்தை கொடுக்குங்க. ஜூன் 2, 2026க்கு பிறகு குரு உங்களுடைய கடக ராசிக்கே பெயர்ச்சி ஆகி உச்சநிலை அடைய போறாருங்க. இது ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். குரு என்னதான் 6க்கு அதிபதியா கடக ராசிக்கு வந்தாலும் 6ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சுதான் உச்சமாவாரு. ஆனா அவருடைய இன்னொரு ஆதிபத்தியமான 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்துக்கு திரிகோணத்துல அவர் உச்சமடைகிறதால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நற்பலன்களை கடகராசிக்காரங்க 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு அனுபவிக்க போறீங்க. குரு சனி இவங்க இரண்டு பேருடைய நிலைமையும் வச்சு பார்த்தோம்னா ஆசிரியர் தொழில், பயிற்சி மையங்கள் நடத்துபவர்கள், ஆன்மீகத் துறையில் இருப்பவர்கள், கோவில் பணி செய்பவர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், மீடியா துறை, எழுத்தாளர்கள், எடிட்டர்கள், புத்தக ஏஜென்சி நடத்துபவர்கள், சமூக ஆர்வலர்கள், foreign service, travels agent, tourism சம்பந்தமான தொழில், NGOக்கள் நடத்துபவர்கள் மற்றும் NGOக்களில் பதவி பொறுப்புகளில் இருப்பவர்கள், திரைப்பட டைரக்டர்கள், கதா ஆசிரியர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, சூப்பர் மார்க்கெட் தொழில் செய்பவர்கள், ஃபைனான்ஸ் தொழில், தங்க நகை வியாபாரம், குழந்தைகளுக்கான பொருட்களை விற்பவர்கள், கார்மெண்ட்ஸ் வைத்திருப்பவர்கள், தந்தையின் தொழிலை செய்பவர்கள், குடும்ப தொழில் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகவும் அதிர்ஷ்டமான முன்னேற்றமான காலகட்டமா 2026 ஜூனுக்கு பிறகு அமையுங்க. இப்ப கடைசியா ராகு மற்றும் கேதுவை பத்தி பார்க்கலாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி ராகு சனியை போல செயல்படக்கூடியவர். அப்ப ராகு 8ஆம் வீடான, அதுவும் சனியுடைய மூலத்திரிகோண வீடான கும்பத்துல இருக்க போறாருங்க. டிசம்பர் 5, 2026 வரை அவர் கடகராசிக்கு 8ஆம் வீட்டுல தான் இருப்பாரு. ஜூன் வரை பிரச்சனை இல்லைங்க. குரு பார்வை விழறதால ராகு ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படுவார். இருந்தபோதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் ராகு எதிர்பாராத சிறு சிறு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடியவர். மறைமுக எதிரிகளால தொந்தரவு இருக்கும். பக்கத்திலேயே இருந்துட்டு உங்களுக்கு குழி பறிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அது தெரியாம அவங்க கிட்டயே உங்க ரகசியம், அடுத்த பிளான் இதெல்லாம் சொல்லி மாட்டிக்குவீங்க. சிலருக்கு கடன் பிரச்சனைகள் பூதாகரமா வெடிக்கலாம். உங்களது உடைமைகள், சொத்துக்கள் ஜப்தி ஆகிறது வரை கூட செல்லலாம். இதெல்லாம் ஜாதகப்படி என்ன திசை நடக்குதுங்கிறத பொறுத்து மாறுபடுங்க. நல்ல திசைகள் நடப்பவர்களுக்கு உயில் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கும், திடீர் பணவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், இது மாதிரியான விஷயங்கள் கூட எட்டாம் இட ராகுவால நடக்குங்க. அஷ்டம சனியால பெரும் மனக்கவலையில் இருந்த சிலருக்கு பெருசா எந்த மாற்றமும் தெரியாது. ஏன்னா எட்டுல ராகு வந்துட்டதால அதே மனக்கவலைகள், போராட்டங்கள் கண்டினியூ ஆகும். எட்டாம் இட ராகு திருமணம் மற்றும் குழந்தைக்கான தாமதத்தையும் ஏற்படுத்துவார். யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். எட்டாம் இடம் பிறரிடம் ஏமாறுவதற்கான இடம். இங்க ராகு வரக்கூடிய சமயத்துலதான் போலியான ஸ்கீம்கள்ல லட்சக்கணக்கில் பணத்தை போட்டு ஏமாறுவாங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமும் நிதானமும் தேவைங்க. இரண்டாம் இட கேது பெரிய கெடுதல்களை கடகராசிக்கு செய்யறதில்லைங்க. உங்க குடும்பத்தோட அட்டாச்மெண்ட் அதிகரிக்கும். நுணுக்கமான வேலை, கலைப்பொருட்கள், துணி சம்பந்தமான வேலைகளில் இருப்பவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். சிலர் பேசுவதை குறைத்துக் கொள்வார்கள். அறிவு சார்ந்த துறை, ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இருந்தாலும் இரண்டாம் இட சிம்ம கேது சிலருக்கு கண் அலர்ஜி, கண் கட்டிகள், கன்ஜக்டிவிட்டிஸ் இது மாதிரியான உபாதைகளையும் டான்சில்ஸ் போன்ற பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். 2026ல இரண்டாம் இட கேதுவால சிலர் அரசாங்கத்துக்கு ஃபைன் அல்லது பெனல்டி, அதாவது சட்டத்தை மீறியதற்கான அபராதம் கட்ட நேரலாம். கடகராசி மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு படிப்பில் சில தடைகள் அல்லது கவனச்சிதறல்கள், மந்தத்தன்மை இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படுங்க. மற்றபடி கேதுவால கடகத்திற்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. கடகராசி நேயர்களே, குருவும் கேதுவும் முழுவதுமா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலையில 2026 முழுவதும் இருக்க போறாங்க. சனி ஆவரேஜான ஒரு நிலையில நன்மை தருவார். கெடுபலன்கள் ராகுவால தான். இதற்கு துர்க்கை வழிபாடு சனி அல்லது திங்கக்கிழமைகள்ல செய்யறது பிரச்சனைகளை குறைக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கடக ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.